வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkatin நிறுவனர் இரா இராஜா. வயநாடு பேரிழப்பு கேரள மாநிலத்தில் கடந்த ஒரு வார காலமாக மிகப்பெரிய பேரிடர். அதுவும் அதிகாலை இரவு நேரத்தில் வந்து இந்த பெரிய இயற்கை பேரிடரால் வந்து கிட்டத்தட்ட 500 குடும்பத்திலேருந்து 600 குடும்பத்துக்குள்ளே வந்து மண்ணோட மண்ணாக புதையுண்டதாக சொல்கிறாங்க. கணக்குன்றது வந்து மீண்டு வந்த உயிர்கள் சொன்ன கணக்கும் அரசு பதிவேட்டில் இருக்கிற கணக்கு மட்டும்தான் இது வந்து உள்ளே அடங்கும். ஆனால் இதில் அடங்காத அந்த காடுகளில் வாழ்ந்த எண்ணற்ற பல்லுயிர்கள், பல லட்சம் பல்லுயிர்கள் வந்து இந்த மனித இனத்தோட மடிஞ்சு போச்சு. அந்த காடுகளில் வந்து தன்னுடைய சொந்த இருப்பிடமாக அந்த காடுகளை பாதுகாத்து அரவணைத்து வாழ்ந்து கொண்டிருந்த எண்ணற்ற பல்லுயிர்கள் வந்து மனித இனத்தோட இன்னைக்கு ஒன்றுபட்டு மனிதன் செய்த தவறுக்கு தண்டனையாக இந்த பல்லுயிர்கள், பல லட்சம் பல்லுயிர்கள் வந்து மண்ணோட மண்ணாக மடிஞ்சு போயிருக்கு. ஒரு பணிவன்பான வேண்டுகோள், மீட்பு குழு இன்னைக்கு தன் உயிரை பொருட்படுத்தாமல் கடைக்கோடி கடைசி மனித உயிர் கூட மண்ணுக்குள்ள புதையுண்டு துடிச்சிருந்தேன்னா அதை மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராடிக்கின்னு வர அந்த தியாக உள்ளங்கள், நாட்டு பாதுகாப்பு அரணாக நிற்கின்ற இராணுவ வீரர்கள், மத்திய மாநில அரசு தொடர்ந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா மண்ணுக்கடியில் புதையுண்டவங்க கடைசி நிமிடம் கூட நம்பிக்கையோடு தன்னுடைய உயிர் மூச்சை வந்து பிடிச்சி வச்சுட்டு இருப்பாங்க. யாராவது நம்மளை மீட்டெடுக்க மாட்டாங்களா, நம்ம குழந்தைகளை மீட்டெடுக்க மாட்டாங்களா? இந்த வேதனையை நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு மனிதன் வந்து உறங்கும் போது திடீர்னு ஒரு சத்தம், அந்த சத்தத்துக்கு அப்புறம் ஒரு இருண்ட இருள், இந்த இருளுக்கு அப்புறம் எந்த தொடர்பும் இல்லை, யார் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. தன் தாய், தந்தை, பிள்ளை அனைவரையும் ஒன்றா வச்சு எல்லாரும் கதறி அழுதாலும் காப்பாற்ற ஆள் இல்லை, எந்த ஒளி இல்லை, உணவு இல்லை, உறக்கம் இல்லை, வலி, துடிப்பு, மூச்சு விட துன்பப்படுறது, இந்த வேதனையெல்லாம் தாங்கின்னு நம்ம நாட்டு அரசாங்கம் நம்மளை காப்பாற்றுன்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற ஒரு மனிதன் உயிர் கூட நம்ம இழந்துடக்கூடாது. கண்டிப்பாக மீட்டெடுக்கணும். இந்த மீட்பு பணிகளுக்கு வந்து எங்களுடைய சிரம் தாழ்த்திய நன்றியை உரிதாக்குறோம். உயிரோட கலந்த அர்ப்பணிப்பான நாட்டுப்பற்று கொண்ட அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வேதனை வந்து உலகளாவிய அத்தனை உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய கொடுமையான வேதனை. இந்த பேர் இழப்பில் எந்த ஆதரவும் இல்லாமல் உறவுகளை இழந்து தனி மரமாக நிற்கின்ற அவர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன கொடுத்தாலும் அதற்கு மேலாக நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையை இந்த அரசும் கொடுக்கணும். அருகில் இருக்கின்ற அனைத்து உறவுகளும் அவருக்கு உறவுகளாக கரம் கொடுத்து அவர்களுடைய அந்த வேதனையில் பங்கேற்க வேண்டும் என்பது எங்களுடைய பணிவன்பான வேண்டுகோள். நாங்களும் தனித்து நிற்கின்ற அந்த உறவுகளுக்கு ஒரு உறவாக என்றும் மனிதநேயத்தோடு இந்த வேதனையில் பங்கேற்கின்றோம். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் நிறுவனர் இரா ராஜா.